வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ மூலமா சில விஷயங்களை உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு தோணுச்சு. என் மனசுல படுறத ஓப்பனா நான் இப்ப பேச போறேன். இந்த எலெக்ஷன் திமுகவுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில நடக்கிற போட்டி இல்லைங்க. இது தமிழ் மக்களுக்கும் பாசிச சக்திகளுக்கும் இடையில நடக்கிற யுத்தம். தமிழ்நாட்டுல நோட்டாவை விட கம்மியான ஓட்டு வாங்குற ஒரு கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியை மிரட்டி மிரட்டியே தமிழ்நாட்டோட உரிமைகளை மொத்தமா பறிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலையை வட மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கறாங்க. நீட் மாதிரி எக்ஸாம் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை படிக்க விடாம பண்றாங்க. நம்ம விவசாயிகளுடைய நிலத்தை புடுங்கி அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க. எதிர்த்து போராடுற மக்களை அடிச்சு விரட்டுறாங்க. நாம என்ன சாப்பிடணும், நாம என்ன மொழி பேசணும், நாம யாரை கல்யாணம் பண்ணணும், நம்ம குழந்தை என்ன படிக்கணுங்கிற வரைக்கும் அவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியவங்க அவங்க காலில் விழுந்து கிடக்குறாங்க. இதை இப்படியே விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வளங்கள், நம்ம மொழி, நம்ம சுயமரியாதை, நம்ம சமூக நீதி, நம்ம அடையாளங்கள் எல்லாம் செதஞ்சு போயிடும். இதை தடுக்கணும்னா நாம அவங்களை எதிர்த்து நிக்கணும், அவங்க கொட்டத்தை அடக்கணும். அதுக்கு உங்களோட ஓட்டு தான் உங்க ஆயுதம். திமுக ஆட்சிக்கு வந்தா நம்ம தமிழர்களோட பறிக்கப்பட்ட உரிமைகள் எல்லாமே மீட்கப்படும். மாநில உரிமைகள் முழுமையா பாதுகாக்கப்படும். சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். திமுக இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு எதிரணியினர் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புறாங்க. அதனால நான் தெளிவா சொல்லிடுறேன், திமுக ஆட்சியில எல்லா மத மக்களும் பாரபட்சம் இல்லாம சமமா நடத்தப்படுவாங்க. அவங்களோட மத நம்பிக்கைகள் மதிக்கப்படும். சமூக நீதி, சமத்துவம் பாதுகாக்கப்படும். லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சி தான் என்னுடைய முதன்மையான நோக்கம். எல்லா துறையும் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எதுவா இருந்தாலும் தடை செய்யப்படும். என்னுடைய சுயநலத்துக்காக நான் யார் காலையும் விட மாட்டேன். என்னுடைய சுயநலத்துக்காக நான் எந்த சூழ்நிலையிலும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்கள ஒருத்தனா எப்பவும் களத்துல வந்து நிற்பேன். இதெல்லாம் என்னுடைய மனப்பூர்வமான உறுதிமொழிகள். இந்த உறுதிமொழியை நான் என்னோட உசுரா நினைச்சு கடைபிடிப்பேன். இதை நான் மீறினா நீங்க என்னை நேரடியா கேள்வி கேட்கலாம். தமிழ்நாட்டோட விடியலுக்கு என்னோடு துணை நில்லுங்க. நன்றி. வாக்களிப்பீர் உதயசூரியன்.
திரளாக கூடியிருக்கிற எனது அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் எனது பணிவான வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். பொதுவாக கண்ணமங்கலம் என்று சொன்னால் இது கழக கோட்டை என்று பொருள்.
எந்த காலத்திலும் கழகத்தை விட்டுக் கொடுக்காத ஒரு நகர் நம்முடைய கண்ணமங்கலம். எனவே அந்த திருநகரிலே உங்களையெல்லாம் சந்திப்பதிலே உள்ளபடியே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் நடைபெற இருக்கிற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர், கழகத்துடைய தலைவர் அருமையண்ணன் தளபதியினுடைய வேட்பாளராக நம்முடைய தொகுதியை சார்ந்த அருமை தம்பி தரணிவேந்தன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே நின்றிருக்கிறார். அவர் வென்றிட வேண்டும். அவருக்கு நீங்களெல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம்.
வணக்கம் சிஸ்டர், உங்களோட பேர் சொல்லுங்க. இந்த தேர்தல்ல உங்களோட ஓட்டு யாருக்குன்னு சொல்லுங்க.
என் பேர் வந்து சௌமியா. நான் வந்து காலேஜ் படிக்கிறேன். எங்கள் ஓட்டு வந்து நான் சூரியனுக்கு வந்து தான் செலுத்துவேன். ஏன்னா காலேஜ் நான் காலேஜ் படிக்கிறேன். வந்து மாதம் மாதம் ஆயிரரூபா போடுறாங்க. எனக்கு வந்து பேருந்து வசதியும் இருக்குது, கவர்மெண்ட்டு தான் அது விட்டுருக்காங்க. அதனால்ட்டு படிக்கிற பசங்களுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்குது. அதுக்கு அதுக்காக வந்து நாங்கள் சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
வணக்கம்ண்ணா, உங்களோட பேர் சொல்லுங்க. இந்த தேர்தல்ல உங்களோட ஓட்டு யாருக்கு போட போறீங்கன்னு சொல்லுங்க.
என்னுடைய பேர் சாமுவேல். நான் வந்து இந்த முறை தேர்தலில் வந்து உதயசூரியனுக்கு தான் போட போகிறேன், திமுகவுக்கு தான். எதனாலனா நான் மூணு காரணம் வச்சிருக்கிறேன். முதல் காரணம் வந்து நம்மளுடைய சமத்துவம் வந்து எப்பவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், அதாவது நிலைத்துவமாக இருக்கணும். ஏன்னா சமத்துவம் தேவைன்னா நம்மோடு இருக்கிறவங்க எல்லாம் சமம்ன்ற ஒரு கருதுவங்களை ஓட்டு போடுவேன். அவங்க சமம் கருதுற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால அவங்களுக்கு போடுறேன். ரெண்டாவது விஷயம், இப்போ நம்ம எக்கனாமிக்கலாகவும் பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுவும் சரி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தகுதியான ஆளாக சரியான ஆளாக இருக்கும். ப்ராக்டிக்கலாகவும் யார் அப்ரோச் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது இவங்க ஓரளவுக்கு பண்ணுற மாதிரி தோணுச்சு, அதனால இவங்களுக்கு போடலான்ட்டு வருது. மூணாவது விஷயம், எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்காகவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, கீழ்த்தட்டு மக்களை பற்றி யோசிக்கிற ஒரு தன்மை இருக்கிறனால அவங்களையும் கவனிக்கக்கூடிய தன்மை இருக்கிறனால இவங்களுக்கு போடுறது சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் ஓட்டு போடணும்னு தோணுது உதயசூரியனுக்கு. Thank you.
நன்றிண்ணா. Thank you.
Arani நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களை ஆதரித்து திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்
கொளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் V.பலராமன் அவர்கள் தயாரித்து வெளியிடும் தேர்தல் பிரச்சார பாடல்.
வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, போட்டிருங்க ஓட்டுக்கால உதயசூரிய சின்னத்தில, போட்டிருங்க ஓட்டுக்கால உதயசூரிய சின்னத்தில. ஆரணி தொகுதி மக்கள் எல்லாம் வந்துருங்க, எம் எஸ் தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க. நம்ம ஆரணி தொகுதி மக்கள் எல்லாம் வந்துருங்க, எம் எஸ் தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க.
வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே. வரப்போற தேர்தலில வாக்களிங்க சூரியனில், வரப்போற தேர்தலில வாக்களிங்க சூரியனில். உதய சூரிய சின்னத்திலே வாக்களிங்க, நம்ம தரணி வேந்தனை ஜெயிக்க வச்சு தந்துருங்க. நம்ம உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிங்க, எம் எஸ் தரணி வேந்தனை ஜெயிக்க வச்சு தந்துருங்க.
நம்ம சின்ன வெற்றி சின்ன சூரியன் தான் சின்னமுங்க, நம்ம சின்ன வெற்றி சின்ன சூரியன் தான் சின்னமுங்க. ஆரணி தொகுதி மக்க அன்புடனே வாக்களிங்க, ஆரணி தொகுதி மக்க அன்புடனே வாக்களிங்க. தரணி வேந்தனை வெற்றி பெற செஞ்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க. நம்ம தரணி வேந்தனை வெற்றி பெற செஞ்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க.
அண்ணா கண்ட சின்னமுங்க கலைஞர் வென்ற சின்னமுங்க, அண்ணா கண்ட சின்னமுங்க கலைஞர் வென்ற சின்னமுங்க. தளபதியும் உதயநிதியும் ஆதரிக்கும் சின்னமுங்க, தளபதியும் உதயநிதியும் ஆதரிக்கும் சின்னமுங்க. உதய சூரிய சின்னத்தையே ஆதரிங்க, எம் எஸ் தரணிவேந்தனுக்கே ஓட்டுக்களை சேகரிங்க. உதய சூரியன் சின்னத்தையே ஆதரிங்க, எம் எஸ் தரணிவேந்தனுக்கே ஓட்டுக்களை சேகரிங்க.
எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறுக்கு கிடைக்கணுமா? எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறுக்கு கிடைக்கணுமா? நூறு நாள் வேலை திட்டம் நூத்தம்பது நாள் நடக்கணுமா? நூறு நாள் வேலை திட்டம் நூத்தம்பது நாள் நடக்கணுமா? உதயசூரிய சின்னத்தையே ஆதரிங்க, எம் எஸ் தரணிவேந்தனை ஜெயிக்க வைப்போம் வாக்களிங்க. நம்ம உதய சூரிய ஆதரிங்க, எம் எஸ் தரணிவேந்தனை ஜெயிக்க வைப்போம் வாக்களிங்க.
ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சா மாறணுமா? ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சா மாறணுமா? ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சா குறையணுமா? ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சா குறையணுமா? ஆரணி தொகுதி மக்களே வந்துருங்க, எம் எஸ் தரணி வேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க. நம்ம ஆரணி தொகுதி மக்களே வந்துருங்க, எம் எஸ் தரணி வேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க.
சொன்னதையும் செஞ்சிருவார், சொல்லாததும் செஞ்சிருவார். சொன்னதையும் செஞ்சிருவார், சொல்லாததும் செஞ்சிருவார். சர்க்காரு பணத்தை எல்லாம் சனங்களுக்கே தந்திருவார். சர்க்காரு பணத்தை எல்லாம் சனங்களுக்கே தந்திருவார். தரணி வேந்தனை வெற்றி பெற வச்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க. நம்ம தரணி வேந்தனை வெற்றி பெற வச்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க.
ஆரணி தொகுதியிலே தேர்தல் களம் கண்டவர், ஆரணி தொகுதியிலே தேர்தல் களம் கண்டவர், கூப்பிட்டா ஓடி வரும் குழந்த குணம் கொண்டவர், கூப்பிட்டா ஓடி வரும் குழந்த குணம் கொண்டவர். தரணி வேந்தனை ஜெயிக்க வைப்போம் வந்துருங்க, அதுக்கு உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிங்க. நம்ம உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிங்க, நம்ம தரணி வேந்தனை ஜெயிக்க வைப்போம் வந்துருங்க.